சிவானி வணக்கம்.
வணக்கம்.
இந்த சுற்றுல என்ன தலைப்பு?
சாட்டை.
ஓ, சாட்டை அப்படிங்கிற தலைப்புல பேச போறீங்க. சாட்டை எடுத்து நாட்டை திருத்த சிவானி தயாரா இருக்கிறாங்க. கேட்க நாங்களும் தயாரா இருக்கிறோம். சிறப்பா பேசுங்க.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று சாட்டை திரைப்படத்தை குறித்து பேச வந்துள்ளேன். இன்றைய சமுதாயத்தை பொறுத்தவரை ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, தன் பிள்ளைகள் திறமை மீது இருக்கும் நம்பிக்கையை விட அவர்கள் போய் சேரும் பள்ளிகளின் திறமை மீதுதான் அதிக நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இன்று நான் அரசு நிறுவனங்களில் வேலை பார்க்கிறேன் என்று பெருமையாக சொல்லக்கூடிய ஒவ்வொருவரும் தன் பிள்ளை அரசு பள்ளியில் படிக்கிறான் என்பதை பெருமையாக சொல்லிக்கொள்ள விரும்புவதில்லை, அல்லது அதை கௌரவ குறைச்சலாக நினைக்கின்றார்கள். இந்த திரைப்படத்தில் ஒரு ஆசிரியர், அரசு பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர், தன் மகன் தனியார் பள்ளியில் படித்தால்தான் முன்னேறுவான், அப்பொழுதுதான் சாதிப்பான் என்று தனியார் பள்ளியில் படிக்க வைக்கிறார். இந்த நிலை மாற வேண்டும். ஒவ்வொரு பிள்ளைக்கும் நிச்சயம் திறமை உண்டு, ஆனால் அது அந்த இடத்தை பொறுத்து அமைவதில்லை என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். ஒரு ஆசிரியர் மாணவன் உறவு என்பது தாய் பிள்ளை உறவை விட மேம்பட்டது. இந்த கருத்தை தான் இந்த திரைப்படம் மிகவும் அழகாக காட்டுகிறது. ஒரு ஆசிரியர் தான் அறிந்த அனைத்தையும் தன் மாணவனுக்கு கற்றுக் கொடுத்து அவன் தன்னை விட பெரிய இடத்திற்கு வரும்பொழுது அதை கண்டு பெருமை அடைகின்றார். ஆனால் சில ஆசிரியர்கள் தன் பணியை சுமை என கருதி பிள்ளைகளின் வாழ்க்கையோடு விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நல்ல ஆசிரியர்கள் ஒரு மாணவனை தன் பிள்ளையை போல பார்ப்பார். ஒரு மாணவனின் வாழ்க்கையை மாற்றுவதற்கு தன்னம்பிக்கையான வார்த்தைகளும் கொஞ்சம் பாராட்டும் தான் தேவைப்படுகிறது. இந்த திரைப்படத்தில் ஒரு மாணவிக்கு திக்குவாய் பிரச்சனை இருக்கிறது. சுற்றியுள்ள அனைவரும் அவளை கேலி கிண்டல் செய்கிறார்கள். ஏன், ஆசிரியர்கள் கூட மட்டம் தட்டி பேசுகிறார்கள். ஆனால் ஒரு ஆசிரியர் உன்னால் முடியும், நீ நிச்சயம் செய்வாய் என்ற அந்த ஒரு ஆசிரியர் சொன்ன ஒரு வார்த்தை அந்த மாணவியின் வாழ்க்கையை மாற்றியது. பலரின் முன்னிலையிலும் துணிச்சலோடு அவள் பேசினாள் என்று சொன்னால் ஒரு ஆசிரியரின் ஊக்கம் எந்த அளவிற்கு போகும் என்று நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு ஆசிரியர் மாணவனிடம் உன்னால் முடியும், நீ நிச்சயம் செய்வாய் என்று சொல்லும் போது அந்த மாணவன் சாதிக்கின்றான். ஆனால் அதே உன்னாலெல்லாம் செய்ய முடியுமா, நீ நிச்சயம் தோற்று போய்விடுவாய் என்று சொல்கிறார்களே, அப்போது அதை 100 முறை கேட்கும் போது அந்த மாணவனின் வாழ்க்கையானது சில்லு சில்லாக உடைந்து போகின்றது. ஒரு நல்ல ஆசிரியர் கடவுளுக்கு நிகரானவர். ஆனால் தன் பணியை சரிவர செய்யாது நான் தான் எல்லாம், எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் என்று நினைக்கிறார்களே, இவர்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திரைப்படத்தில் ஒரு மாணவன் இருக்கிறான். அவன் பெற்றோர்களின் பேச்சு கேட்காமல் கரடு முரடாக தனக்கு பிடித்தவற்றை செய்யக்கூடாதவற்றை தான் செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் அப்படிப்பட்ட மாணவனை கூட ஒரு நல்ல ஆசிரியரின் அன்பான வார்த்தைகள் மாற்றி காட்டுகிறது என்று சொன்னால் ஒரு ஆசிரியரின் பலத்தை நம்மால் இங்கு அறிய முடிகின்றது.
இந்த திரைப்படத்தில் அந்த அரசு பள்ளியில் பல மாணவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பெற்றோர்கள் பொருளாதார அளவில் அவ்வளவு சிறந்தவர்களாக இல்லை. ஆனால் ஒரு ஆசிரியர் அந்த மாணவர்களை நடத்தும் விதம், குறிப்பாக அந்த ஆசிரியர் குமர பருவத்தில் அந்த மாணவர்களை நடத்தும் விதம் ஒட்டுமொத்த கிராமத்து மாணவர்களின் வாழ்க்கையையே மாற்றுகிறது என்று சொன்னால் இந்த திரைப்படம் ஒரு ஆசிரியரின் மேன்மையை நமக்கு இங்கு காட்டுகிறது. இந்த உலகிலேயே இரண்டு இடங்கள் புனிதமானவை. ஒன்று தாயின் கருவறை, மற்றொன்று ஆசிரியரின் வகுப்பறை. சாட்டை என்பது இந்த திரைப்படத்தின் பெயர் மட்டும் அல்ல, அது இந்த சமுதாயத்திற்கு கொடுத்த சாட்டை அடி என்று கூறி என்னுடைய இந்த உரையை நல்ல ஆசிரியர்களுக்கு சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அழகான உரையை சிவானி இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறாங்க. அகரங்களில் தொடங்கி நம்மை சிகரங்களில் ஏற்றி வைக்கிற ஆசிரிய அதிசயங்களுக்கு தன் உரையை சமர்ப்பித்திருக்கிற சிவானி, ஒரு நல்ல படம், அதை சரியான முறையில் நகர்த்தி கொண்டு போய் ஒரு நல்ல உரையை வழங்கியிருக்கிறீங்க. நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை வழங்குறாங்கன்னு கேட்கலாமா?
கேட்கலாம்.
முதல்ல எங்கள் அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
அதான் உன்னுடைய பேச்சு வேற லெவல், வேற லெவல். அது அந்த சாட்டை படம் ஒரு நல்ல படம். ஒரே வரியில் சொல்கிறேம்மா, உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீ எத்தனை குழந்தைங்க?
ரெண்டு குழந்தை.
2 குழந்தைங்க. ஒவ்வொரு தாய் தகப்பனுக்கும் தான் பிள்ளைங்க தான் தான் பிள்ளைங்க. ஆசிரியர்கள் தன்கிட்ட படிக்கிற எல்லா பிள்ளையும் தான் பிள்ளையாக தான் நினைப்பான். அதை இன்றைக்கும் சொல்கிறேன். அது அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, தனியார் பள்ளியாக இருந்தாலும் சரி, மழலையர் பள்ளியாக இருந்தாலும் சரி, ஆசிரியருங்கிறது ஒரே ஜாதி. இன்னும் உலகத்திலேயே பொறாமை இல்லாத ஜாதி ஆசிரியர் ஜாதி தான். இன்னும் சொல்லட்டுமா, நீங்கள் ஒரு பரிசு வாங்கினா, பாராட்டு வாங்கினா உங்கள் பெற்றோர்களை விட அதிக சந்தோஷமாக கர்வமாக அப்படி செம்மாந்து நடக்கிறது ஆசிரியர் தான். அந்த ஆசிரியரை மையப்படுத்தி, அரசு பள்ளியை மையப்படுத்தி அந்த படமும் உன்னுடைய பேச்சும் இன்னைக்கு ரொம்ப டாப்பு. உன்னுடைய வெளிப்பாடு ரொம்ப சூப்பர். வாழ்த்து.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பிற்கினிய அண்ணன் திரைப்பட பாடலாசிரியர் அவர்கள்.
உன்னுடைய மிகப்பெரிய பலம் உன்னுடைய சொற்களில், உன்னுடைய கருத்துக்களில் உனக்கு இருக்கக்கூடிய தீர்க்கமும் தெளிவும்.
நன்றி ஐயா.
இந்த சிறு வயதில் உனக்கு அது கிடைத்திருப்பது இறைவன் அளித்த வரம். அது ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. எனக்கு என்ன தோன்றியது அப்படின்னா, உன்னுடைய பேச்சை கேட்ட பிறகு, சிவானி கருத்து மழை பொழிகின்ற வான் நீ
நன்றி ஐயா.
என்று தோன்றியது. நீ எங்கள் மேல் சாட்டையை வீசியிருக்கலாம், நீ எங்கள் மேல் சாட்டையை வீசியிருக்கலாம், பதிலுக்கு நான் உனக்கு சாமரத்தை தான் வீசுவேன். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
ஒரு அழகான மதிப்புரைகளை இரண்டு நடுவர்களும் வழங்கி இருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க நம்ம நடுவர்களுக்கு. தொடர்ந்து இந்த செந்தமிழ் செல்லங்களை ஊக்கப்படுத்துகிறது, அதுவும் நல்ல நல்ல வார்த்தைகளை தேர்வு பண்ணி அவங்க மனம் கோணாம உங்களை சரியா வழிநடத்தி போகிற ஒரு தாயுள்ளத்தோடு நமக்கு இரண்டு நடுவர்கள் கிடைச்சிருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால நன்றியை காணிக்காக்குறோம். சிவானி, நீங்களும் ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கீங்க, நல்ல பின்னூட்டங்கள் கிடைச்சிருக்கு. அடுத்த சுற்றுல இன்னும் சிறப்பாக பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி.